ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவை தொடர்ந்து விண்வெளிக்கு மனிதனை அனுப்பும் முயற்சியில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ ஈடுபட்டுள்ளது. இத்திட்டத்துக்கு ககன்யான் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. 2025 இறுதியில் இத்திட்டத்தை செயல்படுத்த இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. ககன்யான் விண்கலம் மூலம் விண்வெளிக்கு அனுப்பப்படவுள்ள 4 விண்வெளி வீரர்களை பிரதமர் மோடி அறிமுகப்படுத்தினார். 4 பேருக்கும் பேட்ஜை மோடி அணிவித்தார். பிரதமர் மோடி பேட்ஜ் அணிவித்த முதல் நபர் PrasanthBalakrishnanNair வேறு யாருமல்ல, என் கணவர்தான் என மலையாள நடிகை லேனா குமார் பெருமையோடு இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். இஸ்ரோ தலைவர் சோம்நாத்துடன் பிரசாந்த் நாயரும் தானும் இருக்கும் படத்தையும் லேனா பகிர்ந்துள்ளார். பிரசாந்த் நாயருக்கு பிரதமர் மோடி பேட்ஜ் அணிவித்த தருணம் நம் நாட்டுக்கும் கேரள மாநிலத்துக்கும் பெருமை மிகு தருணம். தனிப்பட்ட முறையில் எனக்கும் பெருமையாக இருக்கிறது. ககன்யான் திட்ட அறிவிப்பு ரகசியத்தை பேணும் விதமாக எங்களது திருமணத்தை பற்றி அனைவருக்கும் சொல்ல இத்தனை நாளாக காத்திருந்தேன். எனக்கும் பாலகிருஷ்ணன் நாயருக்கும் கடந்த ஜனவரி 17ஆம் தேதி பெற்றோர் சம்மதத்துடன் பாரம்பரிய முறைப்படி திருமணம் நடந்தது என லேனா கூறியுள்ளார். பாலக்காட்டில் உள்ள நென்மாராவைச் சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன் நாயர். 4 விண்வெளி வீரர்களை பிரதமர் அறிமுகப்படுத்தியதும் பிரசாந்த் நாயரின் சொந்த ஊரில் கொண்டாட்டம் களை கட்டியது. பிரசாந்த் நாயர் உள்ளிட்ட 4 விண்வெளி வீரர்களும் விண்வெளியில் 3 நாட்கள் ஆய்வு மேற்கொண்ட பிறகு பூமிக்கு மீண்டும் திரும்புவார்கள். பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயரை தவிர சென்னையை சேர்ந்த அஜித் கிருஷ்ணன் மற்றும் அங்கத் பிரதாப், சுபான்ஷு சுக்லா ஆகியோரும் விண்வெளி செல்ல உள்ளனர். விண்வெளி செல்வதற்காக பெங்களூருவில் கடந்த 6 மாதமாக 4 பேரும் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.